Sir வணக்கம் சார். பாட்டாளி மக்கள் கட்சி சித்திரை முழு நிலவு மாநாடு நடத்துறாங்க. மாநாட்டை எப்படி பாக்குறீங்க?
அவங்க வழக்கமாக அந்த மகாபலிபுரத்தில் ஒன்று நடத்துவாங்க, அதைப்படி நடத்துகிறாங்க. தன்னுடைய செல்வாக்கு தனக்கு ஆட்கள்லாம் இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு ஒரு மாநாடு நடத்துறது வழக்கமாக நடத்துறது. தேர்தல் நெருங்க நேரத்தில் நடத்தி தன்னை ஒரே மகத்தான சக்தியாக காட்டிக்கிறதுக்கு எல்லாம் பண்ணுவாங்க.
அது வந்து அரசியல் கட்சியினுடைய மாநாடா?
வன்னிய இன மக்களே வாருங்கள் தான் அந்த விளம்பரத்தில் போட்டிருக்காங்க. ஆக அது வன்னிய மக்களுடைய இதாக தான் எடுத்துக்கணும்.
ம் ம்
அது வந்து அரசியல் மாநாட்டாக எடுத்துக்கிட்டு ஜாதி கட்சி மாநாடு தான். அது அவங்க விளம்பரத்தில் அப்படி தான் இருக்குது. வன்னிய இன சொந்தங்களே வாருங்கள் அப்படின்னா போட்டு.
ம் ம்
அதாவது வன்னியர்கள் மாநாடு, வன்னியர்களுடைய ஒற்றுமையை காட்டுறதுக்கு அவங்க நடத்துறது மாநாடு.
ம்.
நடத்தட்டுமே, அவங்க ஜாதிக்காரெல்லாம் ஒன்றா சேர்ந்து நடத்தட்டும், என்ன தப்பு?
இல்ல, முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது?
அந்த காலத்தில் வந்து வன்னியர்கள் வந்து பட்டியலினத்தில் இருந்தாங்க.
ம்.
அது தெரியுமா உங்களுக்கு? பட்டியலினத்திலிருந்து வெளியே வந்தாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் கூட அவங்களுக்கு வந்து சமூக அங்கீகாரம்லாம் சரியாக கிடைக்கல. அப்போ அவங்க வந்து ஒரு செட்டாக சேர்ந்தாங்க. சேர்ந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைங்கிற இதோட வந்தாங்க. அப்போ அவங்க வந்து பல தலைவர்கள் வந்தாலும் ஒரு அரசியல் ரீதியாக வந்து நம்ம வந்து வாக்கு அரசியலுக்கு போனால் தான் நம்ம தப்பிக்க முடியுங்கிறது வந்து அரசியல் கட்சியாக அரசியல் ரீதியாக போகணுங்கிற முடிவுக்கு வந்தபோது ரெண்டு தலைவர்கள் வந்தாங்க. ராமசாமி படையாச்சி, மாணிக்கவேல் நாயக்கர். இவங்க வன்னியர்களில் வந்து பல பிரிவுகள் உண்டு. நாயக்கருங்கிற பேரில் இருப்பாங்க, படையாச்சிங்கிற பேரில் இருப்பாங்க, கவுண்டருங்கிற பேரில் இருப்பாங்க. இது மாதிரி பல்வேறு பிரிவுகள் அவங்களுக்கு இருக்குது. இதில் எங்கள் சேலத்தில் வந்து கவுண்டர்களும் நாயக்கர்களும் அதிகம். சேலம் பக்கம் தான். படையாச்சியெல்லாம் இந்த தென்னார்காடு அந்த பகுதிகளெல்லாம் அதிகம். கவுண்டருங்கிற பேரில் நிறையா இருந்தாங்க. வெள்ளாள கவுண்டருக்கோட இவங்களும் இப்போ சேர்த்து குழப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கவுண்டரா அந்த கவுண்டரா. தருமபுரியில் இருக்கவங்கெல்லாம் முக்கால்வாசி கவுண்டருங்கிற பேரில் தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த மூணு டைட்டில் அவங்களுக்கு. சேலத்தில் எம்எல்ஏ வரது வந்து ரத்தவேல் கவுண்டர்னு வன்னியர் தான். அது மாதிரி வன்னிய பூமி தான். அதனால் இதில் இந்த மூணு தலைவர்களாக இருந்தாங்க. அப்போ வந்து நாயக்கர்கள் பிரிவுக்கு தலைவராக இருந்தவர் மாணிக்கவேல் நாயக்கர், படையாச்சிகளுக்கு தலைவராக இருந்தவர் ராமசாமி படையாச்சி. இவங்க ரெண்டு பேரும் கட்சி வச்சு 52 தேர்தலில் ஒரு அளவுக்கு வெற்றியை பெற்றாங்க. அது ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு 15 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிட்டாங்க. அப்போ வந்து சென்னை மாகாணங்கிறது நான் நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரிசாவில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரலும் இருந்த பகுதி, ஆந்திராவெல்லாம் இருந்த பகுதியில் தமிழ்நாட்டு ஏரியாவில் தான் தமிழ்நாடு பகுதியில் வந்து படையாச்சிகள் நிறைய, அவங்க 10 பேரும் 12 பேர், இவரு 12 பேர் ஜெயிச்சிட்டாங்க. காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சிருச்சு.
எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. அது காரணம் என்னன்னா, ஆந்திரா நம்மளோட இருந்ததுனால கம்யூனிஸ்டுகள் டாமினேஷன் ஜாஸ்தி. கம்யூனிஸ்டுகள் மிக பெருசாக ஜெயிச்சுட்டு அவங்க தான் பெரும்பான்மைக்கு ஜெயிச்சுட்டாங்க. அன்னைக்கு நியாயமா அன்னைக்கு இருந்த கவர்னர் யாரை கூப்பிட்டுருக்குன்னா, ஆட்சி அமைக்கிறது கம்யூனிஸ்டுகளை தான் கூப்பிட்டுருக்கணும். கம்யூனிஸ்டுகள்கிட்ட போகக்கூடாதுங்கிறதுக்காக நேரு என்ன பண்ணாரு, வைஸ்ராய் போஸ்ட்டு எல்லாத்தையும் இது முடிச்சுட்டு அரசியல் வந்து ஓய்வு பெற்றுக்கிட்டு சென்னையில் ராஜாஜி ஓய்வாக இருக்கிறார். ராஜாஜிக்கு தகவல் சொன்னார். ஏன்னா இந்த தோல்வி சமயத்தில் வந்து காமராஜ் தான் தலைவராக இருக்கார் காங்கிரஸ். இந்த தோல்வி அடைஞ்சு போகுது, காமராஜ் காணோம், எங்கே போனாருன்னு தெரியல. ராஜாஜிக்கு ஃபோனை போட்டு நீங்கள் எதாவது பண்ணுங்கன்ன உடனே ராஜாஜி வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டார். பொறுப்பெடுத்துக்கிட்டு காங்கிரஸ் தலைவராக அவரை எடுத்துட்டாங்க. காமராஜரை நீக்கிட்டு ராஜாஜி எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே ராஜாஜி என்ன பண்ணாரு, 3 பேரை பிறந்தாங்க தமிழ்நாட்டில். மாணிக்கவேல் நாயக்கர், ராமசாமி படையாச்சி, ராமநாதபுரம் சேதுபதி. சேதுபதி வந்து தேவர்களை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய இதை வச்சு அவர் ஒரு 15 எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டார். இந்த 3 பேரையும் சேர்த்தனாக்கா 45 எம்எல்ஏக்கள், இவங்க கிட்ட 60, எல்லாம் சேர்த்தனாக்கா மெஜாரிட்டிக்கு வந்துடும். என்ன பண்ணாரு, உன்னுடைய கட்சியை வந்து காங்கிரஸோட இணைச்சிடணும், உனக்கு ஒரு மந்திரி பதவி, உனக்கு ஒரு மந்திரி பதவி, உன் கட்சியை இணைச்சிரு. 3 பேத்துக்கும் சொன்னார். 3 பேரும் கட்சியை கொண்டு வந்து அப்படியே காங்கிரஸில் இணைச்சிட்டாங்க. கூட்டணி இல்லை, இணைச்சிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் பூரா வந்து காங்கிரஸ் சேர்ந்துட்டாங்க. மாணிக்கவேல் நாயக்கருடைய கட்சி காமன்வெல்த் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் அப்படியே வந்து சேர்ந்தாங்க. ராமநாதபுரம் சேதுபதியுடைய அந்த 15 பேர் எல்லாம் 45 பேர் வந்து சேர்ந்தோடனே மெஜாரிட்டி வந்துருச்சு, மந்திரி சபை அமைச்சிட்டாங்க. இவங்க 3 பேத்துக்கு மந்திரி பதவி கொடுத்துட்டாங்க. அதோட அவங்க இயக்கம் போயிடுச்சு. அதுக்கு பிறகு மீண்டும் உருவாகிறது வந்து பின்னாடி தேவைப்பட ஆரம்பிச்சு. அதாவது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அப்படிங்கிறதெல்லாம் வச்சு 52களில் இந்த எலெக்ஷன் இப்படி நடந்தது. 57ல் மறுபடியும் காமராஜ் உள்ள வந்துட்டார். வந்த உடனே இந்த வன்னியர் கிண்ணியருங்கிற விவகாரமெல்லாம் பெருசாக இல்லை. அன்னைக்கு திமுக வந்து அரசியல் கட்சியாக பெருசாக வர ஆரம்பிச்ச போது இந்த ஜாதி கட்சிகள்லாம் அடிபட்டுச்சு. அப்போ வந்து ஏறத்தாழ மொழிவாரி மாநிலங்கள் பிரியற டைம் வந்துருச்சு. பிரியற டைம் வந்தபோது ஆந்திரா டாமினேஷன் குறைய ஆரம்பிச்சு. அதனால முழுக்க முழுக்க தமிழர்கள் வர்ற சூழ்நிலை வந்தபோது திமுகவுடைய வெற்றி 15 பேர் வெற்றிங்கிறது வந்து அன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய பார்வையில் வந்தது. நேரு உடனே கேட்டார், எங்கிருந்தோ வந்து 49ஆம் வருஷம் ஆரம்பிச்சாங்க, அம்மா 62ல நிற்கக்கூட, 52ல நிற்கக்கூடல, 57ல வந்து முதல் முறையாக உள்ள நிற்கிறாங்க. 15 பேர் ஜெயிச்சது மாத்திரம் இல்லை, தோத்த இடங்கள்ல கூட ரொம்ப குறைச்ச வாக்கு வித்தியாசத்துல தான் தோத்துருக்கிறாங்க. கொஞ்சம் தம் கட்டிருந்தாங்க ஜெயிச்சிருப்பாங்கிற அளவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு காமராஜரை கூப்பிட்டு கேட்டபோது இதெல்லாம் ஒரு பக்கம் பழைய கதைகள். 62 வரலுமே கூட அவங்க இருக்கல. 67க்கு பிறகுதான் இந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறையெல்லாம் ஒன்று ஆரம்பித்த போது அப்போ வந்து சட்டநாதன் ஒருத்தரை வந்து போட்டு பிற்படுத்தப்பட்டவருடைய நலத்துக்கு என்னென்னலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க 67ல். அவர் ஒரு வன்னியர். அவர் கொடுத்த அறிக்கை பூராமே வன்னியர்களுக்கு என்னென்ன சலுகை வேணுமோ அதெல்லாம் கொடுத்து அப்படித்தான் அது உருவாக ஆரம்பிச்சு. அப்படி உருவாக ஆரம்பித்த போது தான் தீரன் போன்றவர்கள்லாம் வன்னியர்களுக்கு ஒரு மறுபடியும் ராமசாமி படாச்சி இறந்துட்டார், மாணிக்கவேல் நாயக்கர் இருந்தார், அரசியல் விட்டு விலகிட்டார். ஏறத்தாழ 100 வயசு உள்ள இருந்தார், சமீபத்தில் தான் இருந்தார் அவர். அவங்கெல்லாம் கொஞ்சம் அரசியல் விட்டு விலகி கொஞ்சம் அந்த வன்னியர் இதுங்கிறது வந்து கொஞ்சம் அப்படியே நீர் புத்த நெருப்பாக அப்படியே அணைஞ்சு போகிற அளவில் போன நேரத்தில் இவங்கெல்லாம் தீரன் போன்றவங்கெல்லாம் உள்ளே வந்தாங்க. திருப்பி ரிவைவ் பண்ணாங்க. ரிவைவ் பண்ணும்போது அவங்களுக்கு கஷ்ட கூட்டாளியாக வந்து சேர்ந்தவர் தான் ராமதாஸ். உருவாக்குனது தீரன்,
ஓ, கட்சியினோட நிறுவனர் ராமதாஸ் இல்லையா?
அவர் இல்லை, தீரன் தான் உருவாக்குனது.
ஓ, ஆனா இவர் தானே பாமக நிறுவனர்னு போட்டுக்கிறாரு.
அவர் தான் உருவாக்குனாரு. அப்புறம் இன்னொருத்தர் அது பாமக இவர் எடுத்துக்கிட்டார். தீரனை ஓரம் கட்டி இது பண்ணிட்டு உள்ள போட்டுட்டார். நிறுவனர் அவர் இல்லை, அவர் தான் தீரன் தான் நிறுவனர்.
ம்
அதுக்கு அதனுடைய பின்புலத்தில் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள்லாம் நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. திமுகவில் இருந்துக்கிட்டு வன்னியர்களுக்கான ஒரு இதை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வன்னியர் பெல்ட்டு திமுகவில் அது ஸ்ட்ராங்காகவே நின்றுச்சு. பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளிப்படையாக வந்தார், மற்றவங்கெல்லாம் வெளிப்படையாக வரலை. அதனால் நான் பேரை சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் இன்றைக்கும் கூட அவங்கெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்காங்க, வன்னியர்களுக்காக வந்தாங்க. அப்போ வந்து அந்த தீரன் வந்து நல்லா பெருசாக உருவாக்குனதுக்கு பிறகு தான் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற உழைப்பாளர் கட்சிங்கிறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு மாற்றினாங்க.
ம்.
மாற்றிட்டு அதை வந்து பெருசாக வந்தது. வந்தபோது அவங்க வந்து வன்னியர் அது தேர்தலில் ஓரளவுக்கு சில பாதிப்புகளை அவங்க ஏற்படுத்தினாங்க. சில வெற்றிகளை வந்து தடுத்ததும் சில வெற்றிகளுக்கு காரணமாக இருந்ததும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர்களுக்காக, முழுக்க முழுக்க வன்னியர்கள்.
இது முழுக்க முழுக்க வன்னியர்களுக்காக உருவாக்குறது.
வன்னியர்களை இதே தான் வன்னியர் கட்சி, வன்னியர் கட்சின்னு தான் பேர்.
ம்.
வட தமிழ் மாநாட்டில எல்லாம் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னாங்க.
இல்ல வன்னியர் சங்கம்ன்றது வேறயா?
வன்னியர் சங்கம்னு ஒன்று இருந்தது. அரசியல் ரீதியாக இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சின்னு வந்துட்டாங்க.
ஓ, வன்னியர் சங்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியா வருது.
ஆமாம், இப்போ எப்படி திராவிட கழகம் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் இருந்தாலும் திராவிட கழகம் அரசியல் வருது, அது மாதிரி வன்னியர் சங்கம்னு ஒன்று இருக்குது.
தனியா இருக்குல்ல.
அது இன்னைக்கும் இருக்கு. அது ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் பரங்கிமலை பக்கத்தில் தான் அவங்க ஆஃபீஸ் இருக்குது. வன்னியர் சங்கம்னு போர்டு, பெரிய போர்டு போட்டு அவங்க ஒரு ஆஃபீஸ் ஈ காக்கா இருக்கிறது.
ம் ம் ம்.
தினம் அந்த ரூட்டை தான் போகிறேன். அன்புமணி ஃபோட்டோலாம் இருக்கும், இதெல்லாம் படமெல்லாம் வச்சு இருக்குது. அந்த இதெல்லாம் இருக்குது. தீரனை வந்து இவங்க உள்ளே வந்தபோது பல தேர்தல் முடிவுகளுக்கு இவங்க வந்து ஒரு காரணமாக இருந்தாங்க. சிலர் வெற்றிக்கு சில தோல்விக்கு இவங்க தான் காரணமாக இருக்கிற அளவுக்கு எலெக்ஷனை டிசைட் பண்ணுற சக்தி அவங்களுக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் 71ல் அவங்க வந்து பெருசாக உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தபோது என்ன ஆச்சுன்னா, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைன்னு ஒரு இலாக்காவே உருவாக்குனாங்க.
முதல் முறையாக 71ஆம் வருஷம் திமுக ஆட்சிக்கு வந்தபோது முதல் முறையாக பிற்படுத்தப்பட்ட ஒரு இலாக்கா அப்படின்னு சொல்லி ஒரு இலாக்கா உருவாக்குனாங்க. அதுக்கு அமைச்சரை வந்து ராஜாராம் எங்கள் அண்ணனை தான் போட்டாங்க. அவர் தான் அந்த துறையினுடைய முதல் முதலாக அமைச்சராக நியமிக்கப்பட்டவர். அப்போ அவர் வீட்டில் நானும் கூடி இருந்ததுனால அந்த என்கிட்ட அந்த சட்டநாத அறிக்கையை கொடுத்தார். இது கொஞ்சம் படித்து வைடா அப்படின்னு. இல்லை என்ன இருந்தார், நான் பூரா படித்தேன். அப்போ முருகன் ஒரு பிஏ இருந்தார். அவர் ஒரு மொழியர், அதாவது சைவ மொழியர். 3 பேரும் சேர்ந்து இதை படித்த எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்தா அவர் முருகன் சொன்னார், முழுக்க முழுக்க வன்னியர்களுக்கு ஆதரவாக இருக்குதே சார் இது போராட்டம். அப்புறம் நாங்கள் அதெல்லாம் குறித்து கொடுத்து மற்ற ஜாதி எல்லாத்தையும் கீழே அமைக்கி இது வர்ற மாதிரி இருக்குன்னு இது அடிக்கோடு இட்டு நாங்கள் கொடுத்துக்கிட்டோம் புக்கை. அது கலைஞர்கிட்ட கொண்டு போய் அப்படியே கொடுத்த உடனே கலைஞர் அப்படியே படிச்சுட்டு இந்த சட்டநாத அறிக்கையை தூக்கி ஓரமாக வச்சுட்டார். வச்சுட்டு இன்னொரு ஸ்டடி பண்ணிட்டார். இன்னொரு ஸ்டடி பண்ணின பிறகு தான் எல்லாத்துக்கும் வந்து பட்டியலினத்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள் எல்லாமே அதில் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்து பிற்படுத்தப்பட்டவர் நலத்துறையில இருந்து பட்டியலினத்து மக்களுக்கு கொடுக்குற இது ரெக்கமெண்டேஷன் பிற்படுத்தப்பட்டவர் நலத்துறையிலிருந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த ஆதி திராவிடர் நலத்துறை இருந்தது இல்லையா, அந்த அமைச்சருக்கு இங்கிருந்து கொடுத்தாங்க. கொடுத்தா அவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்டு அது மாதிரி அதுக்கப்புறம் வந்ததுக்கு பிறகு தான் அந்த டைமில் தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து சக்தி வாய்ந்த இயக்கமாக மாறி இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்ச போது தான் தீரனை ஓரம் கட்டிட்டு ராமதாஸ் கையில் எடுத்துக்கிட்டார். தீரன் வந்து கலைஞர்கிட்ட வந்து எவ்வளவு நின்று பார்த்தார். நான் உருவாக்கினதை வந்து இவர் எடுத்துக்கிட்டாரு. ராமதாஸை வந்து கலைஞர் ரொம்ப உரிமையோட நட்போட பழகினதுனால கலைஞர் தீரனோட ராமதாஸ் சேஃபாக இருக்குன்னு சொல்லிட்டு ராமதாஸை சப்போர்ட். நான் பல சமயங்களில் அவரை பார்த்துருக்கேன், தீரனை பார்த்துருக்கேன். ஆற்காட்டாரை நான் பார்க்க போகும்போதெல்லாம் தீரன் அங்கே உட்காந்துருப்பார். பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவார், இப்படி பண்ணிட்டாங்க, என்னை ஓரம் கட்டிட்டாங்க. ஆற்காட்டார்கிட்ட அவர் ஜாடமாடியாக சில சமயத்தில் லூஸ் டாக்கில் சொல்லுவார், கலைஞரை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதே அப்புறம் அது அப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் தீரன் காணாமல் போனார். தீரன் இல்லாமல் போனார். ஆனால் அவங்க எதிர்பார்க்காத ஒரு இது என்னன்னாக்கா பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய ஆதரவு. அப்போ தான் வந்து பாட்டாளி மக, அதாவது வன்னியர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகையில் இத்தனை பர்சன்ட் இருக்கிறாங்க, ஆனால் அதே சமயத்தில் இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கிளப்பினாங்க. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தபோது எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா ஜாதி வாரி கணக்கு எடுத்தார்.
ம்.
எடுத்தா ஒவ்வொரு ஜாதிக்காரரும் தமிழ்நாட்டின் ஜனத்தொகையில் நாங்கள் 7% அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கிளைம் பண்ணுறோம். அந்த அடிப்படையில் பார்த்தா தமிழ்நாட்டு ஜனத்தொகை வந்து ஏறத்தாழ 30 கோடிக்கு வந்து, மொத்த ஜனத்தொகை 6 கோடி. ஒவ்வொருத்தரும் என்கிட்ட 6 கோடி பேர் இருக்காங்க. அது ரொம்ப எப்போ வேடிக்கை வந்ததுன்னா, நரிக்குறவர்கள் இனத்தை சேர்ந்தவங்க நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஜனத்தொகைங்க, நாங்கள் 6 கோடி பேர் இருக்கோம். அப்போ தான் பார்த்தா எம்ஜிஆர்.
சம்மந்தப்பட்ட ஆட்களை எல்லாம் உட்கார வச்சு, எல்லா தலைவர்களும் உட்கார வச்சு ஒவ்வொருத்தர் கொடுத்த ரிப்போர்ட்டையும் வரிசையாக படிக்க வச்சார். எந்த 6 கோடி உண்மைன்னு கேட்டார். யாருக்கும் பதில் இல்லை. அதில் தான் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அடிபட்டு போச்சு. அதில் தான் வன்னியர்கள் கிளைம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அப்புறம் பேசாமல் ஆயிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அந்த டைமில் தான் வன்னியர்களோட ஒரு போராட்டத்தை வந்து மரத்தை எல்லாம் வெட்டி போட்டு சாலை மறியல் எல்லாம் பண்ணி பெரிய அட்டகாசம் பண்ணி அதுக்கு பின்னணியில் யார் இருந்தாங்கிறது எம்ஜிஆருக்கு தெரிஞ்ச பிறகு தான் அவர் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தார். நீ இவ்வளோ பேர் இருக்கேன்னு சொல்லி கிளைம் பண்ணுறியா, இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறேன்னு கேட்ட பிறகு தான் அவங்க அடங்கினாங்க. இது தேர்தல் சமயத்தில் மாத்திரம் இது நடக்கும். அதுக்கு முன்னாடி மாநாடு போட மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க. கரெக்டாக போனது தேர்தல் டைமத்தில் வந்து 10.25% கொடுத்தால்தான் கூட்டணியில் பேசுவோம் அப்படின்னு ராமதாஸ் சொன்னார். அப்போ நியூஸ் 7ல் நான் பங்கெடுத்துக்கிட்ட போது இதை கேட்டாங்க. கூட்டணி ஆட்சியில் இருக்கிற பழனிசாமி கூட கூட்டணி ஆட்சியில் இருக்கு, 5 வருஷமாக ஆட்சியில் உட்காந்துருக்கிற உன் ஆள் மந்திரியாவெல்லாம் இருக்காங்க, அப்போ அதை நிறைவேற்றிருக்கலாமே, இப்போ 10.5% கொண்டு வந்துருக்கலாமே, ஏன் கொண்டு வரல? இது என்ன ஒரு நிரந்தர கோரிக்கை, எலெக்ஷனுக்கு எலெக்ஷனை சொல்ல வேண்டியது அப்படியே வச்சுக்க வேண்டியது அப்படின்னு கேட்டேன். அது அவங்க கட்சியிலிருந்து எனக்கு பதில்களும் கிண்டல்களும் கேலிகளும் பாராட்டுகளும் இப்போ பிச்சு உதறிட்டேன்னு சொன்ன அவங்க தலைவர்களே பல பேர் நல்லா அடிச்சையா அப்படின்றா அதுவும் இருந்தது. பதில் சொன்னாங்க எனக்கு. அது பெரிய பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. அதுக்கு பிறகுதான் என்ன பண்ணாங்கன்னா, பழனிசாமி வந்து 10.2% நான் கொடுக்குறேன்னு விட்டார். கொடுக்குறேன்னு விட்ட அப்புறம் கட்சி தேவையில்லாம போகுது இல்லை, அதான் கோரிக்கை நிறைவேறிடுச்சு. அதுக்காக என்ன பண்ணாங்க, இவங்களே உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போட்டு அதுக்கு தடை வாங்கிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை ஒழித்து கட்டுகிற வரையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஓயாதுன்னு சொல்லி இப்போ அடுத்த இது பண்ணிட்டு போன தடவை நடத்தினாங்க. ஓடிக்கிட்டு இருக்கிற ட்ரெயின் மேல எல்லாம் கல் எடுத்து அடிச்சாங்க, வன்முறையில் இறங்கினாங்க. இப்போ நேற்று கூட என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு மாநாடு நடக்குது, பொதுமக்கள் யாரும் ஏசிஆர்லேயோ இதுலேயோ வர வேணாம்னு சொல்லிட்டு போறாங்க.
ம்.
அன்புமணி அறிக்கை விடுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
நீங்க தான் சொல்லுங்க.
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிய வந்து வன்னியர்களின் முன்னேற்றத்துக்காக போராடிச்சு முன்னாடி சொன்னாங்க. வன்னியர்களின் முன்னேற்றம், வன்னியர்களின் முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்றேன். முன்னேற்றிருக்காங்களா?
அதை தான் கேட்குறோம் நம்ம. நான் அந்த நியூஸ் 7ல என்ன கேட்டேன்னா, சேலம் வந்து வன்னியர் பூமி, சேலத்தில் இரும்பு தொழிற்சாலை இருக்குது. அந்த இரும்பு தொழிற்சாலையில் நீ கேட்ட அந்த 10.2%க்கு வன்னியர்களுக்கு அங்கே இடம் கொடுத்துருக்காங்களான்னு நீ பார்த்தியா? உன்னுடைய எம்எல்ஏ தான் அங்கே இருக்கார்.
உன் கட்சி எம்எல்ஏ தான் அங்கே இருக்கார். அந்த இடம் ஒதுக்கிட்டு நீ வாங்கினியா? சேலம் இரும்பு தொழிற்சாலையில் என்ன பண்ண? அது அப்படியே தான் கிடைக்கும். நெய்வேலி உன்னுடைய பகுதி, நெய்வேலி நிலக்கரி தொழிற்சாலையில் வந்து 10.2% நீ கொண்டுட்டியா? உன்னுடைய எம்எல்ஏ தான் அங்கே இருக்காரு, என்ன பண்ணேன்னு கேட்டேன். இன்னைக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு வரலும் இது ஒரு நிரந்தர கோரிக்கையை வச்சுக்கிட்டு இதுக்கு இது நாங்கள் தான் வாங்கி கொடுப்போம், நாங்கள் தான் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு ஒன்றும் பேசிக்கிட்டே இருக்காங்க, நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தடவை பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ம், ம், ம்.
ஏன்னா அவங்க நிறைய இடத்துல பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த திமுக இருக்கிற வன்னியர்களே நமக்கு நல்லது பெட்டராக இருக்காங்க, அதிமுக இருக்கிற வன்னியர்கள் நமக்கு பெருசாக செய்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வன்னியர்கள் மத்தியில் பிளவுகள் வந்துருச்சு.
ம். ம், ம்.
இன்னைக்கு இவர் வந்து தனி தலைவராக இல்லை.
ம், ம், ம்.
இது சொல்லப்போனால் வட தமிழகத்தில் வந்து KP Munusamy போன்ற அதிமுக காரர்கள்லாம் பெரிய தலைவர்களாக இருக்காங்க.
ம்.
துரைமுருகன் ஒரு பெரிய தலைவர், அவங்கெல்லாம் பெருசாக வந்துட்டாங்க. அதனால இவருடைய செல்வாக்கில் எவ்வளோ பேர் இருக்காங்கிறது நமக்கு வந்து என்ன எலெக்ஷனில் பார்த்தா அவருடைய ரிசல்ட் எல்லாம் சரியா இல்லை. முதல்ல பாமக யார் கூட சேர்றாங்க அப்படின்னாவே அதுதான் வெற்றிக்கான அறிகுறிங்கிறத நான் அன்னைக்கு இருந்த முந்தின தேர்தல்கள். இன்னைக்கு அவரை கூட்டணி சேர்த்தது கூட யாரும் ரெடியாக இல்லை. யார் கூட வேணாலும் போய் சேர்ந்துக்கன்னு தான் சொல்கிறேன். ரெண்டு பேர்த்த வந்து எந்த கட்சியும் கூப்பிடுறதே இல்லைங்க. ஒன்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று வந்து தேமுதிக. யார் கூட வேணாலும் போய் சேர்ந்துக்கோங்க, எங்களை அக்கறையே இல்லை. ஏன்னா அவங்க இது முடிஞ்சு போச்சு. மக்கள் நல கூட்டணி வச்சு விஜயகாந்த் சுத்தமாக வாஷ் அவுட் ஆனார். ஏறத்தாழ வாஷ் அவுட் ஆனது தான் இன்னைக்கு இந்த மாநாடு எதுக்காக நடத்துவார்னா, நாங்கள் இவ்வளோ பெரிய சக்தி உள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோன்னு ஒரு காட்டு காட்டி எங்களை கூட்டணியை சேர்த்துங்கன்னு கேட்கறதுக்கு தான் இவ்வளோ பண்ணுவோம்.
ம். திருமாவளவன் போன்றவர்கள்லாம் சாதி வெறிய ஊட்டுறாங்க இளைஞர்களுக்கு அப்படின்ற. உண்மையா சாதி வெறி ஊட்டப்படுகிறதாங்க?
சாதி வெறி இல்லைங்க. திருமாவளவனுக்கும் ராமதாஸுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுங்களா? சமூக அந்தஸ்து வேணும்னு கேட்பார் திருமாவளவன். அது உங்களுக்கு அர்த்தம் புரியாது. பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாங்க. இப்போ வானதி சீனிவாசன் என்ன சொன்னாங்க? எல்முருகன் வீட்டில் நான் உணவருந்தி இருக்கிறேன், நான் வர்க்கபேதம் பார்ப்பதில்லைன்னாங்க. நான் கேட்டேன், எல்முருகன் வீட்டில் நீ போய் சாப்பிட்றது இல்லைம்மா, உன் வீட்டில் வந்து எல்முருகனுக்கு சோறு போடணும், அதுதான் வர்க்கபேதம் ஒழிஞ்சதுக்கு அடையாளம். பட்டியலினத்து மக்களை நீ உன் வீட்டில் கூப்பிட்டு சோறு போடணும், உன் வீட்டுக்குள்ளார உங்க இல அப்படியே சாதாரணமாக நடமாடும், அப்பதான் வர்க்கபேதம் ஒழியும். செய்வியா? அப்படி இன்னைக்கு வரலும் கூப்பிடலையே, இன்னைக்கு வரலும் கூப்பிடல. திரௌபதி முர்மு பட்டியலினத்தை சேர்ந்த மங்கை, 3 நெகட்டிவ், ஒரு விதவை, பட்டியலினத்தை சேர்ந்தவர், ஒரு பெண், 3மே சனாதனத்துக்கு விரோதம். நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடல, ராமர் கோயிலுக்கு கூப்பிடல.
ஒண்ணுமே மரியாதையே இல்லை. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர், அதுக்கு அதுதான் பெரிய போஸ்ட். அந்த போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு பட்டியலினம்னாக்கா மரியாதை இல்லை. அதற்கு தான் போராடுறாரு திருமாவளவன். எனக்கு பதவி தேவையில்லை, சமூக அங்கீகாரம் வேணும். அதே சமயத்தில் அந்த திரௌபதி முர்மு வந்து போப்பு ஆண்டவருக்கு போய் அஞ்சலி செலுத்த போறாங்க. நேராக கொண்டு போய் போப்பு ஆண்டவர் எதுக்கிட்ட கல்லறையில் நிறுத்துறாங்க. அங்கே அந்த அம்மாளுக்கு அந்த பிரச்சனை வரலையே, உங்க ஊர்ல தானே அவர். இதை இந்த சமத்துவத்தை, சமூக சமத்துவத்தை கொண்டு வர்றதுக்கு திருமாவளவன் போராடுறார். ராமதாஸ் அதுக்கு போராடல. உங்க எல்லாத்து தலையிலும் ஏறி உட்காந்துங்க. உனக்கு எல்லாத்துக்கும் 100% எனக்கு 110% வேணுங்கிறார். உன் தலையில ஏறி உட்காருவேங்கிறார். டாமினேட் பண்றதுக்கு பார்க்குறாரு. அதை எப்படி ஒத்துக்குவாங்க? அதனுடைய விளைவு தான் போன தடவை அதிமுக அவருடைய படுதோல்விக்கு காரணமே வந்து வட மாநிலங்களில், வட மாவட்டங்களில் தோத்தம் தானே காரணம். பழனிசாமி 10.5% நான் கொடுப்பேன்னு சொன்னதுனால மற்ற அனைத்து ஜாதியினரும் ஒன்றா சேர்ந்து ஏற்று ஓட்டு போட்டாங்க. யாரை வேணாலும் விடு, இந்த வன்னியனை விடாது அப்படின்ட்டாங்க. கல்யாணம் கிருஷ்ணகிரி போன்ற இடங்கள்லாம் தோத்து போயிட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்க தான். ஆக இதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு அவங்க நடத்துகிறாங்க. இவர் அவர் கொடுத்துருக்க அறிக்கையை பார்த்தா பொதுமக்கள் யாரும் வரவாதீங்கன்னாக்கா எதுக்கும் அவங்க சொல்கிறத பார்த்தா நமக்கு ஒன்றும் புரியாது.
இல்ல அவங்க உண்மையா கலவரம் எல்லாம் பண்ணிருக்காங்களா அந்த குடிசை எரிப்பு?
போன தடவை பண்ணாங்கடா. போன தடவை அதாவது தான் இருக்கிறோம், நான் நினைச்சோம்னா தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வைப்போங்கிறது தானே அவங்களுடைய இதாக.
அது என்ன நோக்கத்துக்காக பண்றாங்க?
அவங்க பயமுறுத்துறாங்க மற்ற எல்லாம்.
இல்ல அது வந்து ஒரு பகுத்தறிவு, ஒரு அரசு சிந்தனை,
இதெல்லாம் இன்னைக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம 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 நினைச்சோம்னா தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வச்சிட முடியுங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்தலுக்கு தான் அவங்க.
அதாவது அந்த சாதி மக்களை வச்சு.
ஆமாம்,
இல்ல ஆனா அவங்களுடைய அந்த லோகோல பாத்தீங்கன்னா மார்க்ஸ் இருக்காரு, பெரியார் இருக்காரு, அம்பேத்கர் இருக்காரு.
அது எல்லாரும் வழக்கமாக சொல்றது. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்க மார்க்ஸ்னா யாருக்கு அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு? பெரியார் என்ன சொன்னார்? பெரியார் பேரை வச்சுக்கிட்டு அப்புறம் வன்னியர் இதுன்னு போட்டாக்கா என்ன ஜாதி அடிப்பு.
இல்ல வன்னிய மக்கள் பின்தங்கி இருக்காங்க, அவங்களுக்கும் சமூகத்துல நீதி வேணும்.
பின்தங்கி இருக்கிறாங்கிறதுக்கு நம்ம அதுக்கு இட ஒதுக்கீடு கேளு, அதான் கொடுக்குறேன்றாங்க. அது என்ன 10% எக்ஸ்ட்ராவா எனக்கு வேணும்னு ஏன் கேட்குறேன்? உங்கள் நீங்களும் கீழே இருக்கீங்க, நானும் கீழே இருக்கிறேன், அவரும் கீழே இருக்காரு. நம்ம ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு 5-5%, அவருக்கு மாத்திரம் 10% கொடுன்னா என்ன அர்த்தம்? நீ அவ்வளோ கீழே இருக்க? ஜாதி வரி கணக்கு எடுப்பட்டு தான் தெரிஞ்சு போகுது யார் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் ஜாதி வரி கணக்கு எடுப்பு வந்து பிராமணர்கள் பாப்பா இந்த 3%காரன் ஒத்துக்க மாட்டேங்கிறான்? இருக்கிற பெரிய பதவி பூரா அவன் தான் உட்காந்துருக்கான். ஜாதி வாரி கணக்கெடுப்பு பிரகாரம் 3% தான் நீ இருக்கணும்னு வந்தாக்கா பல இடங்கள்ல அவன் வெளியே போக வேண்டியிருக்கு. மதிவதனி அழகாக சொல்லிச்சு, 234 எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூடி தீர்மானத்தை போட்டாங்க, எடுத்துக்கிட்டு போய் கொடுத்தாங்க. உன் ஜாதிக்கார 3%கார ஒரு ஆள் உட்காந்துட்டு கவர்னர் பேர்ல முடியாதுங்கிறார்.
ஆக இந்த 3 கோடி பேரும் பைத்தியக்காரன். சரி, அதை தாண்டி நம்ம வந்து கோர்ட்டில் போய் வழக்காடலான்னு போனாக்க அங்கே ஜட்ஜா உட்காந்துட்டு ஆளு. ஆக 6 கோடி பேரை வந்து 3% ஒரு 30 லட்சம் இருக்கிற ஒரு கூட்டம் வந்து எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்குது. இதை எப்படி அனுமதிக்கிறதுங்கிறது தான் கேள்வி.
ம்.
இதுக்கு தான் நம்ம போராடிட்டு இருக்கோம்.
ம்.
அதுல இவர் வந்து எனக்கு வந்து தனியாக கொடுங்கிறார். அதே தான் அந்த இன்னொருத்தர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார், தேவேந்திர குல வெள்ளாளர்னு சொல்லி எனக்கு உள் ஒதுக்கீடு கொடுங்க. அது அவங்களுடைய எண்ணத்துல போய் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க முடியாது, எப்படி ஒத்துக்கிறது?
ம். ம். இன்னொன்னு அவங்க பேசுறப்ப அந்த முன்க அவங்க ஆண்ட பரம்பரை அப்படின்ற மாதிரி எல்லாம் சில இடங்கள்ல
எல்லாம் கேட்டாங்க நான் தாங்க ராஜராஜ சோழன்பாங்க. அதெல்லாம் கேட்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
எவன் ஆண்ட பரம்பரைன்னு எவனுக்கு தெரியும்?
ம்.
எவனை கேட்டாலும் நான் தான் ஆண்ட பரம்பரை. அப்புறம் என்ன இருக்கு?
ம்.
யார் ராஜாவா? கேட்டுக்க வேண்டியதுதான். ஆண்டவன்லாம் வாய மூடிட்டு இருக்கிறான்.
ம்.
இவன் ஜாதி தான் ராஜாவா இருக்குதா?
ம்.
இதெல்லாம் அவங்க தான் பதில் சொல்லணும்.
இல்ல, வன்னியர் குல சத்திரியன் அப்படின்னா
அதான் சத்திரியன்னா நம்ம ஊரை சேர்ந்தவன் இல்லை, ஆரியன்னு அர்த்தம் ஆமா, அங்கதானே ஆரியர், பார்ப்பனர், சத்திரியர், வைசியர், சூத்திரர்.
சார்.
அது அப்படின்னா நீ வந்தேரி, உனக்கு தமிழ் இல்லை, நீ தமிழன் கிடையாது.
ராமதாஸ் அவர்கள் தான் தமிழ் குடி தாங்கி.
தமிழ் கூடி தாங்கினா சத்திரியங்கிற பேர் எங்க வருது? சத்திரியனுக்கு தமிழ் இனத்துக்கு என்ன சம்பந்தம்? நீ வன்னியகுல சத்திரியன்னு சொன்னாவே நீ ஆரிய வந்தேரி, நீ இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவன், அவ்வளவுதான்.
ம். அந்த வன்னிய ரத்தம் ஊறணும். உங்களுக்கு சில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமீபத்துல கூட அது வன்னிய ரத்தம்னா என்னங்க சார்?
தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது ஏ பி ஓ ஏபி அவ்வளோதான் தெரியும். வன்னிய ரத்தம்னு அவரும் டாக்டர் தான், ஒரு வேளை கண்டுபிடிச்சிருக்காரு.
ம், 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 ம்.
அவர் தான், அவங்க அப்பாவும் டாக்டர் தான்.
ம், ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது ரத்தத்தை கண்டுபிடிச்சிருக்காரு.
ம், ம், ம்.
அப்படி இருக்கவங்க வந்து அந்த ஏபி இதெல்லாம் எடுக்கக்கூடாது. வன்னியர்கிட்ட இருந்து ரத்தம் எடுத்து ஏற்றி
ம், ம், ம்.
அப்படிலாம் பண்ணணும்.
ம், ம்.
வன்னிய டாக்டர் தான் பார்க்கணும்.
ம்.
வன்னிய பெண்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வன்னிய ஆண்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம்.
அப்படி இருக்கு.
ம்.
வன்னியர்களோட தான் வர்த்தகம் செய்யணும். வன்னியர்கள் கண்டுபிடிச்ச பொருட்களை தான் பயன்படுத்தணும். எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் பயன்படுத்தணும்.
ம்.
வன்னியர் இல்லாத ஒரு செஞ்ச எதையுமே அவங்க தொடக்கூடாது. ஜாதின்னு வந்து அப்படி போ, அப்படி இருந்தாங்க நீ ரைட்டு, ஒரு வீரன் ஜாதிக்காக போகிறார்.
ம்.
அதை விட்டுட்டு கிறிஸ்தவம் கண்டுபிடிச்ச பஸ்ஸில் போகிற, கிறிஸ்தவம் கண்டுபிடிச்ச ஏசியில் உட்காந்துக்கிட்டு இருக்க, கிறிஸ்தவம் கண்டுபிடிச்ச மின்சாரத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற, அப்புறம் என்ன இருக்கு?
ம்.
எல்லாம் வெள்ளக்காரன். என்ன ஜாதி உனக்கு எப்படி தெரியும்?
நீ படித்த MBBS வெள்ளைக்காரங்க அப்படி, அது எப்படி படிக்கலாம்? ஜாதின்னு நீ போயிட்டீங்கன்னா இதெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னா சொல்லு, அக்ரி.
ராமதாஸ் அவர்கள் தலித் மக்களின் உரிமைகளுக்காகவும் போராடினார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஒரு காலத்தில் அந்த மாதிரி ஆரம்பிச்சாருங்க. அதில் தாங்க அவருக்கு பேர் வந்தது. தலித் எழில்மலைங்கிறவர் வந்து ஒரு பொது தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார் அவர்.
மத்திய அமைச்சர்.
ஆரம்பத்தில் அதெல்லாம் வந்தார். அப்புறம் என்னைக்கு மகன் வந்தாரோ எலெக்ஷன்லேயே நிற்காம கொண்டு போய் மந்திரி ஆக்கினாரோ அன்னையோட முடிஞ்சு போச்சு. அவரோட அஜெண்டா ஒரே அஜெண்டா தான், மகனுக்கு மந்திரி பதவி, அவ்வளோதான். அதுக்கு தான் அந்த மாநாடு பூரா. அவருக்கு அந்த ராஜ்யசபா முடிந்து போட்டிருக்கு, அதுக்காக இது பண்ண.
இப்ப அப்பாவுக்கும் மகனுக்குமே சமீபத்துல பிரச்சனை வந்தது போல தெரிஞ்சது.
அது வெளியில் நமக்காக போடுறதுனால ஏங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் உட்காந்துருக்காங்க, வீட்டுக்குள்ளே பேசி தீர்த்துக்கூடாது. அது வந்து மேடையில் ஏன் பேசணும்? ஒரு ஷோ. இந்த பிரச்சனையை வீட்டில் பேசக்கூடாதா? என்னத்துக்குப்பா தங்கச்சி பையன்லாம் கூப்பிட்டு வர்றது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போகுது. அது என்னத்துக்கு மேடையில் வந்து இது ஷோ, ஒரு நியூஸு
வீட்டுல பேசி முடியல, அதனால மேடை.
நியூஸு செய்தி வேணும், செய்தி இல்லை. பட்டாளர்களை பற்றியோ அன்புமணியை பற்றியோ சமீப என்ன செய்தி இருந்தது? சரி, செய்தியில் வரத்துக்கு ஒரு ஸ்டண்ட் அடித்தாங்க அப்பா அம்மா, அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த கத்தானுங்கள நிலைமை, சினிமாக்காரங்களும் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கான், பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிவிட்டேன்னு ஒரு செய்தியை கிளப்பி விட்டு அவங்க பொழப்பு நடத்தி. ஏன்னா சினிமா உழுந்து போச்சு, சினிமா செய்தி இல்லை. அதனால் இந்த மாதிரி அந்த குழந்தையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், பிரிந்து வாழ்கிறோம், இந்த மாதிரி செய்திகள்லாம் விட்டு எப்படியோ பேப்பருக்குள்ளார நியூஸ் வரணுங்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பப்ளிசிட்டிலேயே வாழ்ந்தவங்க அப்பாவும் மகனும் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, இருந்தவங்க பேசிக்க முடியாது. அதை ஒரு செய்தி வேணும். அப்போ பரபரப்பு ஒரு 4 நாள் ஓடிச்சு. அப்புறம் தான் ஞாபகம், ஓ அன்புமணி ஒரு நாள் இருந்தார் அப்படின்னு நம்பர் தான் நமக்கு ஞாபகம், ரிமைண்டர், அவ்வளோ. நேற்று கூட ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்றாரு பேசுறதுக்காக, அன்புமணி அன்புமணி நம்ம பேசுவோங்கிறதுக்காக அது ஒரு செய்தி விட்டுரு. பொதுமக்கள் யார் வெளியே வருவாங்க?
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.